அது ஒருத்தர் இந்த உலகத்திலே வந்து சில குற்றங்களை செய்து அந்த குற்றங்களுக்காக இந்த உலகத்திலேயே தண்டிக்கப்பட்டு விட்டார் என்று சொன்னால் அவருக்கு மறுமையில் அது மன்னிப்பு கிடைத்து விடுமா அப்படின்னு கேக்குறாங்க நபிகள் நாயகம் சரலாலை செல்வம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அவங்க தெளிவான ஒரு ஹதிசே சொல்லி இருக்கிறார்கள் என்ன சொல்லிருக்கிறார்கள் அவங்க மக்கள்கிட்ட வந்து என்னிடத்தில் நீங்க உறுதிமொழி கொடுங்க திருட மாட்டோம் விசாரம் பண்ண மாட்டோம் கொலை செய்ய மாட்டோம் என்று இணை கற்பிக்க மாட்டோம் என்று உறுதிமொழி வாங்குறாங்க உறுதிமொழி வாங்கும்போது சொல்றாங்க இந்த உறுதிமொழி படி யார் நடந்து கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும் யார் இந்த மீறி ஏதாவது ஒரு நடந்து கொண்டு தண்டனையை அவர் பெற்று விட்டார் அந்த உலகத்துல இன்ஷா இன்சா அல்லாஹ் நாடுனா அவர்களை தண்டிப்பான் நாடுனா மன்னிப்பான் அப்ப கன்ஃபார்மா சொல்லல இந்த உலகத்துல தண்டிக்கப்பட்டு விட்டால் அல்லாஹ் நாடினால் தண்டிக்கவும் செய்யலாம் நாடினால் மன்னிக்கவும் செய்யலாம் மன்னிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் ரசூ சொல்லாசரன் சொன்னார்களே தவிர இந்த உலகத்தில் தண்டிக்கப்பட்டு விட்டால் கன்ஃபார்மான மன்னிப்புன்னு சொல்லல அவன் வந்து நெசமா திருந்து இந்த மாதிரி உள்ளவனா எல்லாம் மன்னிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படி இருக்குதான் ரசூல்லா என்ன வார்த்தையை போட்டாங்கன்னு கேட்டா மேற்கண்ட குற்றங்களில் எதையாவது செய்து இந்த உலகத்துல மாட்டிக்கொண்டானே ஆனால் அல்லாஹ் நாடினால் அவனை மன்னிப்பான் நாடினால் தண்டிப்பான் என்று சொன்ன அடிப்படையில நம்ம கேரண்டியாக சொல்ல முடியாது அத்தகையோர் மன்னிக்கப்படுவதற்கு என்ன இருக்கு வாய்ப்பு இருக்கிறது அல்லா நாடினால் மன்னிக்கலாம் அது அல்லாவுக்கும் அந்த அடியானுக்கு உள்ள ஒரு விஷயம்